நாயின் என்ற ஊர்ல ஏசப்பா சீசர்களோடு போயிட்டே இருக்கும் பொழுது அப்போ ஜனங்கள் எல்லாரும் யார் பின்னே போயிட்டு இருக்கிறாங்க?
ஏசப்பா பின்னாடி.
ஏசப்பா பின்னாடி போயிட்டே இருக்கிறாங்க. சொல்லுங்க, ஏசப்பா நாயின் ஊர்ல சீசர்களோடும் ஜனங்களோடும் போய்க்கொண்டே இருக்கிறாரு.
அவ கால்
சரிங்களா? அப்போ அந்த ஊர்ல ஒரு ஏழை விதவை, சொல்லுங்க, ஒரு விதவை பெண், சொல்லுங்க, விதவையில விதவை, விதவை பெண்ணா என்னது?
ஏழை விதவை. ஒரு விதவை பெண். விதவை.
அவங்க கணவனை இழந்தவங்க. சொல்லுங்க, கணவனை இழந்தவங்களுக்கு என்ன பேரு? விதவை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
விதவை.
அப்போ அந்த விதவை பெண், அந்த விதவை பெண்ணுக்கு ஒரே ஒரு மகன். சரிங்களா? சொல்லுங்க, ஒரே ஒரு மகன்.
இந்த கதை எனக்கு தெரியும்.
ஒரே ஒரு மகன்.
அவனுக்கு வயசு ஒரு இருபது இருபத்தி ரெண்டு. சரிங்களா? ஒரு வாலிப வயது.
வாலிபனை இழந்த வாலி எப்பயோ நான் கேள்வி.
சரிங்களா? அப்போ அந்த வயது, அந்த வாலிபன் அந்த உயிரோட இருந்த வரைக்கும் அந்த தாய்க்கு எவ்வளவு உதவியா இருந்தாங்க தெரியுமா?
வயது.
அந்த வாலிபன், அந்த மகன், ஒரே மகன். சரிங்களா? அவங்களுக்குன்னு எந்த உறவும் இல்லை, எந்த சொந்தக்காரங்களும் கிடையாது. அப்போ அவங்களுக்கு இருந்த உறவு சொந்தம்லாம் யார் தானா? அந்த ஒரே மகன். சொல்லுங்க, அந்த தாய்க்கு எல்லா உறவும் எல்லா சொந்தங்களும் யார் தான்? அந்த ஒரே மகன். சொல்லுங்க, அந்த ஒரே மகன் என்னவாயிட்டான்?
அந்த உறவை
திடீரென்று இறந்து விட்டான். சொல்லுங்க,
திடீரென்று இறந்து விட்டான்.
இறந்து விட்டான். இறந்து போன உடனே இவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஏன்னா இவங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. யாருக்கு?
இந்த விதவைக்கு
இந்த விதவை பெண்ணுக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. ஏன்னா எல்லா உதவிகளும் யார் தான் செஞ்சது?
ஏசப்பா.
இந்த வாலிப பையன். சொல்லுங்க, எல்லாத்துக்கும் ஏசப்பா ஏசப்பா சொல்லுவாங்க.
இந்த வாலிப பையன்.
நான் கேட்ட கேள்விக்கு கரெக்டா தான் பதில் சொன்னோம். சரிங்களா? இந்த ஏழை இந்த விதவை பெண்ணுக்கு யார் தான் உதவியா இருந்தது?
ஆமா, ஏசப்பா சொல்லுவாங்க.
பக்கபலமா பெத்த மகன். சரிங்களா? வேற யாரும் உதவிக்கு யாருமே இல்லை. அப்போ திடீர்னு அந்த ப அந்த வாலிப பையன் இறந்துட்டான்பா.
நான் இருக்கேன்.
இறந்து விட்ட உடனே இந்த அம்மாவுக்கு அவ்வளோ ஒரு பெரிய ஷாக்கு. ஒரே மகன் இறந்துட்டாங்கன்னா இப்ப எவ்வளவு நம்ம நியூஸ்ல பாக்குறோம்ல, ஒரே மகன் இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ல திடீர்னு இறக்குறாங்க, வியாதி வியாதியோடு இறக்குறாங்க, எப்படி யா எப்படி வேணாலும் மரணம் ஏற்படுதா இல்லையா? அப்போ ஒவ்வொரு நியூஸ்ல பார்க்கும்போது அந்த தாயுடைய கதறெல்லாம் நீங்க பாத்துருக்கீங்களா? ஐயோ எனக்கு இருந்த ஒரே மகன் போயிட்டானே போயிட்டானே சொல்லிட்டு எனக்குன்னு எந்த ஒரு ஆதரவும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாய் கதறதெல்லாம் நீங்க டிவியில பாத்துருக்கீங்கல்ல.
சொல்றான். ஆ.
சரிங்களா? கொஞ்சம் ஒவ்வொரு மகன்லாம் வந்து ஆக்சிடென்ட்ல பைக்ல போய் மோதி சாவுறது, வியாதியோட சாவுறது, எப்படி எப்படியோ மரணங்கள் ஏற்படுது இல்லையா?
நான் பார்த்தேன் கண்ணையே.
அப்போ அந்த அந்த குடும்பத்தாருடைய நிலைமைகள்லாம் நம்ம டிவியில பார்க்கும் பொழுது நமக்கு நம்முடைய கண்களை கலங்குதா இல்லையா? சரிங்களா? ஏன்னா அவங்களுக்குன்னு இருந்த ஒரே சோர்ஸ் அவங்களுடைய பெத்த பிள்ளைகள் தான். இப்போ அவங்களே உ- உலகத்துல உயிரோட இல்லைன்ற பொழுது அவங்களுடைய வாழ்க்கை என்னவா இருக்கும்? கேள்விக்குறி. சொல்லுங்க.
கேள்விக்குறி.
ஏன்னா சம்பாதிச்சு கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வேணும், சாப்பாடு போடுறதுக்கு ஒரு ஆள் வேணும், ஆ? துணிமணிகள் எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வேணும். எல்லாத்துக்கும் உங்களுக்கு என்னதான் தேவைப்படும்? ஒரு பக்கபலமான ஒரு துணை வேணும். ஆ? பணம் காசெல்லாம் வேணும், சம்பாதிக்கிறதுக்கு ஆள் வேணும். அப்படி எந்த ஒரு சோர்ஸ்ல உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லைன்ற பொழுது இந்த தாயோட மனசு எப்படி இருக்கணும் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். எவ்வளவு பெரிய கஷ்டம், சரிங்களா? அப்போ இந்த மாதிரி நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. சொல்லுங்க, இந்த மாதிரி நிலைமை யாருக்கும் வரக்கூடாது, சரிங்களா?
யாருக்கும் வரக்கூடாது.
இப்படிப்பட்ட நிலைமைகள்ல இருக்கிறவங்களுக்குலாம் நாம என்ன பண்ணணும் தெரியுமா? சொல்லுங்க, இரக்கம் காட்டணும்.
உதவி பண்ணணும். இரக்கம் காட்டணும்.
சொல்லுங்க, அன்பு கா- அன்பு காட்டணும்.
அன்பு காட்டணும்.
அன்பு காட்ட வேண்டும்.
எந்த ஒரு பிரதிபலனை எதிர்பார்க்காம நாம எல்லா உதவிகளையும் நம்ம செய்யணும், சரிங்களா? சரி, இதை செஞ்சா எனக்கு அதுன்னு அது நடக்கும், ஏய், இந்த காரியத்தை நம்ம இந்த உதவியை செஞ்சோம்னா எனக்கு அது நடக்கும் அப்படின்னா ஒவ்வொரு பிரதிபலனை நம்ம எதிர்பார்த்து எதிர்பார்த்து உதவி செய்யவே கூடாது. அப்படி நம்ம பிரதிபலனை எதிர்பார்த்து உதவி செஞ்சோம்னா அதுக்கு பேர் உதவியா? அதுக்கு பேர் இரக்கமா? அதுக்கு பேர் அன்பா? எது எ- எதுவுமே இல்லை, சரிங்களா? அப்போ நம்ம உதவி செய்யறோம் அப்படின்னாக்க மற்றவங்களுக்கு எப்படி இருக்கணுமா?
சிரிப்பு சந்தோஷமா இருக்கும்.
எப்படிப்பட்ட உதவியா இருக்கணும் சொல்லுங்க? நல்ல உதவியா இருக்கணும்.
பத்தா
சொல்லுங்க.
நல்ல உதவி.
நல்லா உதவியா இருக்கணும்.
ஆஹ் ஏன்னா நம்ம செய்யற உதவி எல்லாத்தையும் யார் பார்த்துட்டு இருக்கிறா?
அஞ்சு ஏசப்பா.
ஏசப்பா பார்த்துட்டு இருக்கிறாரு. இவன் நல்ல விதமா இரக்கம் காமிக்கிறானா, இவன் நல்ல விதமா அன்பு செய்யறானா, எதை எதிர்பார்க்காம ஒவ்வொரு உதவிகளை நன்மைகளை செய்யறானா அப்படின்ட்டு யார் வாட்ச் பண்றா?
ஏசப்பா.
ஏசப்பா வாட்ச் பண்ணிட்டே இருக்க. நம்ம கண்ணுக்கு கடவுள் தெரிய மாட்டாரு, ஆனா நமக்குள்ள யார் இருக்கா? ஏசப்பா இருக்கிறாரு. எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டே இருப்பாரு. சரி, ஓகே. அப்போ இந்த வாலிபன் இறந்துட்டான். இந்த வாலிபனை பாடையில வச்சு தூக்கிட்டு வர்றாங்க நாலு பேரு. பாடை என்ன தெரியுமா? பாடை தூக்கிட்டு தூக்கிட்டு வருவாங்கல்ல, அஹ் எல்லாருமே இப்போ இந்த ப- இந்த ஏழை விதவை பெண் என்ன பண்றாங்க? அப்படியே அழுதுகிட்டே வராங்க. சொல்லுங்க,
அழுதுட்டே வரான்.
அழுது.
இருந்த ஒரே மகன், சொல்லுங்க, ஒரே மகன் இறந்து போயிட்டான். அவங்க அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணி அவங்களுடைய இருதயத்தின் அந்த எவ்வளவு கவலைகள் இருக்கும், எவ்வளவு துன்பங்கள் இருக்கும். அப்போ அவங்க என்ன பண்ணாங்க? அந்த பாடை பக்கத்திலேயே அவங்க எப்படி அழுதுகிட்டே வராங்க. அந்த ஊர்ல யார் வரா?
ஏசப்பா.
ஏசப்பா.
நாயின் என்ற ஊருக்கு ஏசப்பா வந்தாரு. ஏசப்பா சீசர்களோடு ஜனங்களோடு கூட்டமா வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஏசப்பா முன்னாடி யாரு அழுதுகிட்டே வர்றா?
இந்த ஏழை விதவை.
யார் வந்துட்டு இருக்கா? அந்த பாடையில அந்த வாலிபன், அஹ், அந்த இறந்து போன வாலிபன் அந்த அஹ், தூக்கிட்டு வர்றாங்க.
நான் சொல்றேன்.
பக்கத்திலேயே தாய் அழுதுகிட்டே வர்றாங்க அப்படின்னு அழுதுகிட்டே வர்றாங்க. தேம்பி தேம்பி அழுதுகிட்டே வர்றாங்க. நீங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை, அஹ், ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னாக்கா அப்பா அம்மாட்ட எப்படி எப்படிலாம் நீங்க வந்து அழுது சாதிக்கிறீங்க.
வீடியோ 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 எடுக்க போறோம்.
ஓகே,
அது அப்படியே மனப்பாடம் பண்ணலான்னு வீடியோ.
இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல.
இங்க பாருங்க, கேமரா தான் எடுத்தேன்.
சரி ஓகே, சரி ஓகே.
அங்க பாருங்க, நீ வேணாம்.
இப்போ ஒரு வீட்டுல ஒரு இழப்புன்னா அவங்க எப்படி அழுவாங்க தெரியுமா? ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்போ அந்த மகனு பக்கத்துல அழுதுகிட்டே வர்றாங்க ஏசப்பா, இது அழுதுகிட்டே வர்றாங்க. யாரு? ஏழை விதவை பெண். சொல்லுங்க. அப்போ அந்த அழுகையை யார் பார்த்தது?
ஏசப்பா.
ஏசப்பா பார்த்த உடனே எந்த இடத்துக்கு வந்தா தெரியுமா?
இந்த பாறை.
பாறை எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல ஏசப்பா நடந்து வந்துட்டு அவங்க அந்த அம்மாவை பார்த்துட்டு என்ன சொல்லியிருப்பாரு நீங்க நினைக்கிறீங்க?
Done, done, done.
மகளே அழாதே. சொல்லுங்க,
மகளே அழாதே.
அழாதே என்று சொல்லி. ஏன்னா ஏசப்பா மனதுருகி, சொல்லுங்க, அந்த வசனத்துல இருக்கு, ஏசப்பா மனதுருகினார். சொல்லுங்க, அந்த தாயினுடைய கண்ணீரை பார்த்து மனதுருகினாரு.
கண்ணீரில் மனதுருகினார்.
இப்ப மனதுருக்கம்னா என்ன தெரியுமா? இப்போ மற்றவங்க ஒரு படுற கஷ்டத்தை தான் படுற மாதிரியே நினைக்கிறதா மனதுருக்கம். இப்போ நிறைய பேர் கை இல்லாம இருக்கிறாங்க, கால் இல்லாம நடக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. நம்ம கண் கூட பாக்குறோம்ல, சரிங்களா? அப்ப கண் கூட பார்க்கும் பொழுது நம்ம நம்ம மனசுல என்ன என்ன தோணும்?
பாவம்.
பாவம்னு தோணுமா? அந்த கஷ்டம் ஐயோ ஐயோ நமக்கு இருந்தா எப்படி இருக்கும், சரிங்களா?
கர்த்தாவே.
சரிங்களா? அப்ப அதெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த கஷ்டம் நமக்கு இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணணும். இப்படி ஃபீல் பண்றவர் தான் யாரு? ஏசப்பா. சரிங்களா? இப்ப மற்றவங்களுடைய கஷ்டத்தை தான் கஷ்டம் போல நினைச்சுக்கிட்டு தான் ஏசப்பா எல்லாருக்கிட்டையும் இரக்கம் காமிப்பாரு, எல்லாருக்கிட்டையும் அன்பு வைப்பாரு, எல்லாருக்கும் உதவி செய்வாரு. சரிங்களா? இப்படிப்பட்ட மனதுடையவர்களை தான் நம்ம இருக்கணும். சரிங்களா? ஏன்னா நாம யார்? யாருடைய பிள்ளைகள்?
ஏசப்பா.
ஏசப்பாவுடைய பிள்ளைகள். அப்ப ஏசப்பாவுடைய பிள்ளைகள்னா யார் மாதிரி தான் இருக்கணும்?
ஏசப்பா.
ஏசப்பா மாதிரி தான் இருக்கணும். ஏன்னா அவருடைய சாயலால தான் நாம உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ அவருடைய சுபாவமும் நமக்குள்ள கண்டிப்பா இருந்தே ஆகணும். சரிங்களா? அப்போ இந்த சுபாவம் நமக்கு வேணும். யாரை பார்த்தாலும் நம்ம என்ன பண்ணணும்? இரக்கம் கொடுக்கணும், இரக்கம் காமிக்கணும், அன்பு காட்டணும். சரிங்களா? இதெல்லாம் எல்லாமே செய்வீங்களாப்பா?
செய்வோம்.
கண்டிப்பா. கஷ்டப்படுறவங்க மேல நாம என்ன பண்ணணும்? உதவி செய்யணும். கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம இரக்கம் காட்டணும். சரிங்களா? அப்போ ஏசப்பா என்ன பண்ணாரு? மகளே அழாதே என்று சொல்லி பாறையை தொட்டார். சொல்லுங்க,
பாறை.
பாறையை தொட்டார்.
பாறையை தொட்டாரு.
வாலிபனே நீ எழுந்து வா.
தொட்டு ஏசப்பா என்ன சொல்லிருப்பாரு?
வாலிபனே நீ எழுந்து வா.
வாலிபனே எழுந்துரு.
எழுந்திரா வாலிபனே,
சொல்லுங்க,
எந்திரா.
வாலிபனே எழுந்துரு அப்படின்னு சொன்ன உடனே அந்த வாலிபன் என்ன பண்ணா தெரியுமா?
எழுந்திரு.
அந்த பாறையில இருந்து உடனே எந்திரிச்சு உட்கார்ந்தாப்பா.
எந்திரிச்சு உட்கார்றான்.
தூக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஏசப்பா வந்தாரு, மகளே அழாதே என்று சொல்லி அந்த நாலு பேருமே தூக்கிட்டு தான் நிக்கிறாங்க.
மகளே அழுகாதே,
பாறையை தொட்டாரு, வாலிபனே எழுந்துருன்னு சொன்ன உடனே அவன் என்ன பண்ணிட்டான்?
எழுந்திரு.
அப்படியே எந்திரிச்சு உட்காந்துட்டான். இந்த நாலு பேரும் சுமந்துட்டு இருக்காங்கல்ல, திடீர்னு பார்த்துட்டு டபால்னு கீழே அப்படியே இறக்கி வச்சுட்டாங்க. எல்லாரும் பிரமித்தார்கள். சொல்லுங்க, ஏன்னா செத்தவன் ஒருத்தன் எந்திரிச்சு வர்றான் அப்படின்னாக்க நிறைய பேருக்கு எப்படி இருக்கும்?
ஓடிடு.
ஷாக்கிங். எந்திரிச்சுலாம் வரல, ஒரு ஷாக்கிங் சொல்லுங்க, ஒரு பிரமிப்பு. சரிங்களா? அவனை பேய் மாதிரியா வந்து எல்லாரையும் பயமுறுத்தினா அப்படிலாம் இல்ல. ஏசப்பா சொன்ன ஒரு வார்த்தையில வாலிபனே எழுந்துரு அப்படின்னு சொன்ன உடனே அவன் படுத்து கிடந்தான், செத்து போன அப்படியே எந்திரிச்சு உட்கார்ந்துட்டான். சரிங்களா? எல்லாரும் என்ன பண்ணாங்க? ஒரே பிரமிப்பு. எல்லாரும் ஏசப்பாவை புகழ்ந்தார்கள். சொல்லுங்க, ஜோர கை தட்டுங்க. அப்போ எல்லாரும் எப்படி புகழ்ந்தாங்களா? உண்மையான கடவுள் தேவன் மனுஷர்களை சந்திக்க வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஏசப்பாவை மகிமைப்படுத்தினாங்களா?
ஏ அடிக்கிறான்.
ஜோரா கை தட்டுங்க மறுபடியும். அப்போ இப்படிப்பட்ட அற்புதங்களை எல்லாம் யாரால மட்டும்தான் செய்ய முடியும்?
ஏசப்பால.
ஏசப்பாவால மட்டும்தான் செய்ய முடியும். சரிங்களா? அப்போ அவருடைய பிள்ளைகளாகிய நாமளும் என்ன பண்ணலாம்? இப்படிப்பட்ட அற்புதங்களை எல்லாம் செய்யலாம். ஏன்னா ஏசப்பா காட்டின இரக்கம், அவர் காட்டின அன்பு, அவர் செய்த உதவிகள் எல்லாத்தையும் யார் தான் செய்யலாம்? நாமளும் செய்யலாம். ஏன்னா அவர் தான் நமக்கு மாதிரியெல்லாம் வச்சுட்டு போயிட்டார்ல. இப்போ நாமளும் என்ன பண்ணணும்? அவருடைய மாதிரியை நாமளும் பின்தொடரணும். சொல்லுங்க, நானும் பின்தொடருவேன் ஏசப்பாவுடைய அடிச்சுவடுகளை நானும் பின்தொடருவேன்.
நானும் பின்தொடருவேன். ஏசப்பாவுடைய அடிச்சுவடுகளை நானும் பின்தொடருவேன்.
அவர் காட்டின இரக்கம்,
அவர் காட்டின
அவர் காட்டின இரக்கம், அவர் காட்டின அன்பு,
அவர் காட்டின அன்பு, அவர் செய்த உதவிகள்,
அவர் செய்த உதவிகள்,
அவர் செய்த உதவிகள்,
அவர் செய்த நன்மைகள்
அவர் செய்த நன்மைகள்
அவர் செய்த நன்மைகள்
நானும் செய்வேன்,
நானும் செய்வேன்.
நானும் செய்வேன்,
எல்லோருக்கும் செய்வேன்.
எல்லோருக்கும் செய்வேன்.
எல்லோருக்கும் செய்வேன்.
இது என்மேல் விழுந்த கடமை.
இது
என்மேல் விழுந்த கடமை.
என்மேல் விழுந்த கடமை.
அப்போ அந்த தாயுடைய கண்ணீரை ஏசப்பா என்ன பண்ணாரு? துடைச்சாரு. அப்போ அந்த அழுதுட்டு இருந்த தாய் அவங்களுடைய மனசு எப்படி இருந்திருக்கும் பாருங்க. ஐயோ, இறந்து போன என் மகன் உயிரோட எழுந்துட்டான், இனிமேட்டு எனக்கு எந்த கவலையும் இல்லை, எந்த கஷ்டமும் இல்லை, எந்த துன்பமும் இல்லை, எந்த வேதனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாயாருக்கு எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி, சந்தோஷம், உள்ளத்துல சமாதானம் உண்டாயிருக்கும். இப்படிப்பட்ட நன்மையான காரியங்களை தான் ஏசப்பா எல்லாருக்கும் செய்வாரு. இதை யாரும் மறக்கவே கூடாது. சரிங்களா? அந்த அந்த விதவை பெண்ணுக்கு மட்டும்தான் இந்த நன்மையை செய்தாரு அப்படின்னு இல்ல. இப்போ இந்த கூடி வந்திருக்கின்ற நம்ம எல்லாருக்கும் ஏசப்பா நமக்கு செய்வாரு, நம்முடைய குடும்பங்களுக்கு செய்வாரு. எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் ஏசப்பா என்ன பண்ணுவாரு? அந்த பிரச்சனைகளை மாற்றி போடுவதற்கு அவர் எப்படி இருக்கிறாரா சொல்லுங்க? வல்லமை உள்ளவரா இருக்கிறாரு. சொல்லுங்க, வல்லமை உள்ளவரா இருக்கிறார்.
வல்லமை உள்ளவராக இருக்கிறார்.
அப்போ எந்த பிரச்சனை குறித்தும் யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லா பிரச்சனையும் ஏசப்பா முன்பாக எல்லாமே தூசு. சொல்லுங்க, நமக்கு தான் அது பெரிய மலை போல தெரியுது. பெரிய மவுண்டனை பார்த்தா எப்படி தெரியுது? பெருசா தெரியுதா? அப்போ நம்முடைய பிரச்சனைகளை பார்க்கும் பொழுது பெரிய மலை போல இருக்கும்.
ஐயோ இதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது, கடன் பிரச்சனை ஒரு பெரிய மலை போல இருக்கு, ஐயோ இந்த வியாதி பெரிய மலை போல தெரியுது, அப்படிலாம் நம்ம பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இதெல்லாம் ஏசப்பாவுடைய பார்வைக்கு எப்படி இருக்கான்? தூசு. சொல்லுங்க. ஆஹ் அப்போ அவரை நம்புற நமக்கு எல்லாமே தூசு. சொல்லுங்க.
அவரை நம்ப ஏசப்பாவை நம்புற, அவரை விசுவாசிக்கிற எனக்கு எல்லா பிரச்சனையும் தூசு, எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்குவேன், பதறாக்குவேன்.
ஏசப்பாவை நம்புகிற, அவரை விசுவாசிக்கிற எனக்கு எல்லா பிரச்சனையும் தூசு, எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்குவேன், பதறாக்குவேன். நாம எப்படிப்பட்டவனா? புதிதும் பற்கள் உள்ள இயந்திரமுள்ள கருவி. சொல்லுங்க. நாம
புதிதும்
சொல்லுங்க, அது என்னது?
புதிதும் புதிதும்
புதிதும் கூர்மையுமான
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 பற்கள்
பற்களுள்ள இயந்திரமாக்குவேன் அப்படின்னு ஏசப்பா சொல்லியிருக்கிறாரு.
பற்களுள்ள இயந்திரமாக்குவேன்.
நாமெல்லாம் ஒரு பெரிய கருவியா, எவ்வளவு மின் எவ்வளோ அது இந்த இந்த விவசாயத்துக்கு கருவிகள்லாம் போடுவாங்கல்ல, அதெல்லாம் இந்த பதரெல்லாம் அடிச்சு தம்சம் பண்ணுது பாருங்க ஒவ்வொரு கருவிகள்லாம்.
போரடிக்கிறதுக்கு.
அப்போ நாமெல்லாம் எப்பேற்பட்ட கருவி? பிரச்சனைகள்லாம் தவிடு தவிடு பொடியாக்குகிற கருவிகள் நாமெல்லாம். சரிங்களா? அப்போ எந்த பிரச்சனை குறித்து நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இன்னும் கவலைப்படுவியா? என்ன ஏதாவது பிரச்சனை குறித்து கவலைப்படுவியா? கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ நம்முடைய கவலைகளை தீர்ப்பதற்கு, நம்முடைய துன்பங்களை தீர்ப்பதற்கு, வேதனைகளை தீர்ப்பதற்கு ஏசப்பா நம்ம கூடவே இருக்கிறார். நம்ம என்ன பண்ணோம்? இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதமும் செய்வார். சரிங்களா? இதை நம்ம மறக்கவே கூடாது. நம்முடைய வாழ்க்கையில ஏசப்பா கூடவே வர்றாரு, அற்புதங்கள் செய்யறாரு, வேதனைகளை தீர்க்கிறாரு, துன்பங்களை நீர்க்கிறாரு, எல்லா கடன் பிரச்சனையில இருந்து விடுதலை கொடுப்பாரு, எடுத்த காரியங்கள் எல்லாவற்றிலும் நமக்கு வெற்றியை கொடுப்பாரு. இப்படிப்பட்ட தேவன் நம்ம கூடவே இருக்கிறாங்கப்பா. சரிங்களா? இதை நம்ம என்ன பண்ணணும்? ஒவ்வொரு நாளும் நம்பணும், ஒவ்வொரு நாளும் விசுவாசிக்கணும், அறிக்கை செய்யணும். ஓகே, ஜோரா கை தட்டுங்க. ஒரு மனப்பாட வசனம் கத்துக்கலாமா? உனக்கு நன்மை செய்ய திராணி இருக்கும்போது
அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல்
செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே.
அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே.
இராதே. அதை செய்யத்தக்கவர்கள் செய்யாதிராதே.
செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே.
நீதிமொழிகள்
நீதிமொழிகள்
நீதிமொழிகள் மூணு இருபத்தி ஏழு.
மூணு இருபத்தி ஏழு. இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
இல்ல
சரிங்களா?
இல்ல, எங்களுக்கு சண்டே ஸ்கூல்ல சொல்லி கொடுத்தது.
உனக்கு நன்மை செய்ய திராணி இருக்கும்போது, சொல்லுங்க,
உனக்கு நன்மை செய்ய திராணி
நன்மை
திராணி இருக்கும் பொழுது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே.
இருக்கும் போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாதிராதே.
நீதிமொழிகள் மூணு இருபது.
நீதிமொழிகள் மூணு இருபத்தி ஏழு.
நீதிமொழிகள் மூணு இருபத்தி மூணு.
இந்த வசனத்தை அப்படியே மனப்பாடம்.
இருபத்தேழு.